தற்போது நடந்து கொண்டிருக்கும் பிஜேபி அரசானது திருட்டுத்தனமாக ஓட்டுகளை போட்டுக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் மைனாரிட்டியான அரசு. இன்னைக்கு நம்ம ஆந்திராவுடைய எம்பியையும் மற்ற இன்னொரு எம்பி இருந்தது பீகாருடைய எம்பியையும் வைத்துக் கொண்டு இன்றைக்கு அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அது கூட பரவாயில்ல, ஆனால் கிட்டத்தட்ட நெருக்கி எல்லா மாநிலத்திலும் திருட்டுத்தனமாக கொண்ட ஓட்டுதான் அவர்களை இன்று அரியணையில் அமர்த்திருக்கிறது. அது நம்மளுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடித்து இன்றைக்கு மக்கள் மத்தியிலே அதை சொல்லிக் கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் 2 கோடி மக்களை சந்தித்து 2 கோடி மக்களிடம் கையெழுத்து பெற்றுத் தருவதாக கூறியிருப்பதால் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய நாங்கள் இன்றைக்கு துறையூரிலும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் புளியபுரத்திலும் திருச்சி வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட முசிறி, துறையூர், லால்குடி, அதே போல மண்ணச்சநல்லூர் இந்த தொகுதிகளிலே ஆங்காங்கே நம்மளுடைய கையெழுத்து இயக்கம் வட்டார தலைவர், நகர தலைவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆங்காங்கே மாவட்ட தலைவராகிய நான் சென்று அவர்கள் செய்வதிலும் பங்கேற்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இது நிச்சயமாக 2 கோடி கையெழுத்தை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.